பட்டிமன்றங்களையும் சொற்பொழிவுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதன் மூலமாக உங்கள் உறவும் இணையத்தின் மூலமாக மலர்ந்துதானே இருக்கு.
இல்ல ஹேமா, நீங்க சொல்வதெல்லாம் சரிதான். இந்த விவரம்லாம் உங்க வீட்டு உங்களுக்கு தெரியுது, எங்க வீட்டம்மாக்கு தெரிய மாட்டேங்குதே.
அவங்களை இதை பார்க்க சொல்லுங்க, பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நம்புறேன். அடுத்ததாக சிங்கையில ஆஹ் அமைப்புகள் சார்ந்த பல பெரிய நிகழ்வுகளும் போட்டிகளும் இந்த இணையத்தின் வழியாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக இப்போ தீபாவளி கொண்டாட்டங்கள் ஆஹ் இணையம் வழியாக களை கட்டுது. இது இதுக்கு எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக நம்ம சிங்கையின் ஆட்சி மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழியின் பெருமையை பறைசாற்றும் தமிழ் மொழி விழா இந்த ஆண்டு இணையத்தின் வழியாக இந்த மாதம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த இணைய உலகத்துல, அதுவும் கொரோனா சூழல்ல, நம் வாழ்க்கையை எல்லாம் செம்மையாக இன்னைக்கு அப்படிதான் இந்தியாவுல சமீபத்துல ஊன திருமணத்துக்கு என்னால போக முடியல. ஆனா லைவ் ஸ்ட்ரீம்ல அவங்க இணையத்துல இணைச்சு போட்டு விட்டதுனால எங்களால கலந்துக்க முடிஞ்சது. இப்படி ஒவ்வொரு வெவ்வேறு நாடுகளில் இருக்கிற சொந்த பந்தங்கள் லட்சம் தேவைப்பட்டது. அதனால அவர் இணையத்தின் வழியாக உடனடியாக பண உதவியும் கிடைச்சது. அதனால அந்த குழந்தைக்கும் குண நலமாகி இன்று நன்றாக இருக்கிறது. ஆக மூலமாக மலர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த அற்புதங்கள் எல்லாம் இந்த இணையம் மட்டும் இல்லைன்னா சாத்தியமா நடுவரே? அதற்கு பிறகு உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா நடுவரே?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கணும்.
கல்யாணத்துக்கு போனா உங்களுக்கு டிஜிட்டல் பந்தி தான்.
திருப்பி சொல்லுங்க.
நீங்க இனிமே கல்யாணத்துக்கு எல்லாம் போனா டிஜிட்டல் பந்தி தான். சாப்பாடு எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது நீங்க மொய்
நீங்க தான் சொல்லணும்.
சொல்றேன் நடுவரே, அதாவது நீங்க மொய் எழுதினாதான் உங்களுக்கு மொபைல்ல ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை நீங்க அங்க சொன்னாதான் உங்களுக்கு சாப்பாடு அங்க.
ஏங்க இதெல்லாம் ஏன்னா பல நான் பேச்சாளர்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வர ஆளு.
அதாவது சங்கம் இல்லாம சாப்பாடு முக்கியமா சங்கம் முக்கியமா? சாப்பாடு தானே ஐயா முக்கியம் முதல்ல, அப்புறம் தான் சங்கத்தை நடத்த முடியும். அதனால இப்படி பல அற்புதங்களும் இன்று இணையத்தின் மட்டும் வழியாக குவா குவான்னு கத்தாம கூகுள் கூகுள்னு கத்துதுன்னா இன்றைய உலகம் தெரியல. ஆனாலும் நான் நிச்சயமாக இருந்தது. ஆனாலும் நேரம் கருதி என்னுடைய அணியினர் தொடர்ந்து பல அற்ப மேலும் பல அற்புதமான கருத்துக்களை முன்வைப்பார்கள் என்று கூறி இத்துடன் ஆஹ் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூகுள்னு கத்துன்னு சொல்லியிருக்காங்க. இணைந்திருப்பவர் அன்பரசன் நாகலிங்கம். இவர் இந்த தலையில பத்தாண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். குடும்பத் தலைவர், தமிழில் ஆர்வம் கொண்ட
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு அறுபது காலகட்டத்துலதான் ஏன்னு அப்படின்னு நினைக்கிறீங்கய்யா? நம்ம கை அளவுல உலகமே நம்மளுக்கு தெரிஞ்சிருது. நீங்க சொன்ன மாதிரி உலகத்துல என்ன என்ன நடக்குதோ எல்லாமே நம்மளுக்கு இன்னைக்கு கை அளவுல மொபைல்லையோ கணினிலையோ எல்லாத்துலயுமே தெரிஞ்சிடுது.
வந்து
அப்படி இருக்கும் போது கதை சொல்லுவாங்க. இப்ப எல்லாம் யாருங்க சோறு ஊட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க? கணினி முன்னாடி உட்கார வச்சிடுறாங்க, இல்ல தொலைக்காட்சி முன்னாடி உட்கார வச்சிடுறாங்க, இல்ல ஒரு மொபைலை கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி உட்கார வச்சிடுறாங்க.
ஒரு இப்பெல்லாம் மொபைல் தான், பசங்களே அதான் கேட்டு வாங்குது.
பசங்களே கேட்டு வாங்குறாங்க. இப்ப வந்து நம்ம எப்படி அந்த உலகத்துல இருக்கோம்னா, நம்ம மொபைல் கொடுக்காம ஒரு குழந்தைய வளர்த்தோம்னா நம்ம வந்து வேற்று கிரகவாசி மாதிரி மாறிடுறோம்.
ஆமா
அப்படிதான் இருக்கு.
ஆமா.
நம்ம அப்ப ஒரு நிலாவை காட்டியோ ஒரு கதை,
குழந்தைக்குமான உறவு எப்பவும் மாறாது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இந்த அசு வந்து விட்டுருக்க.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனா அந்த அசுர வளர்ச்சியில இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, நான் இணையமே வேணான்னு சொல்லல, அந்த இணையத்தினால நம்ம உறவுகள் மலர்கிறதாங்கதான் கேள்வி.
ம்.
உறவுகள் இப்ப மலர்கிறதா மலர்கலையா? ஹேமா சொன்னாங்க, இப்ப புது புது வார்த்தை நீங்களே சொன்னீங்க, டிஜிட்டல் பந்தி அப்படின்லாம் சொல்றாங்க. நம்ம கல்யாணத்துக்கு போகும்போது மணமக்களை வாழ்த்துவோம். நம்ம இப்பதான் தெரியுது கையில நம்ம போனோட ஓடிபி வருதான்னு பாத்துக்கிட்டே போகணும். ஏன்னா சாப்பாடு போட்டாதான் அது ஓடிபி அனுப்பிச்சாதான் அவங்க சாப்பாடே போடுவேன் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அப்ப வந்து நம்ம பக்கத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு கேட்க போயிட்டு உங்கள்ட்ட ஓடிபி இருக்கான்னு கேட்கிற அளவுக்கு தான் இப்ப நம்மளோட இந்த இணையம் வந்து நம்மளை கொண்டு வந்திருக்கு.
உண்மை.
அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா கோச்சிட்டு போயிரு, கணவன் மனைவியை திட்டிட்டோ இல்ல மனைவி கணவனை திட்டிட்டோ இல்ல வெளியில போகும்போது நம்ம போயிடுவோம். கணவன் வந்து ஒரு மாலையில வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த காலையில நடந்த சண்டை வந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அது இல்ல அந்த சண்டையோட வீரியம் வந்து குறைஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் பேசாம வந்திருப்பாங்க. ஆனா இப்ப அப்படியா? நீங்க மனைவி கிட்ட மனைவி உங்களை அடிச்சாலோ இல்ல மனைவி நம்ம அடிச்சாலோ ரெண்டுமே ஒண்ணுதான். இல்ல என்னன்னு நம்ம யோசிக்கிறது இல்ல, அந்த வார்த்தையை விட்டுறோம். கரெக்ட், சரி, நீங்க சொல்றது சரி.
மறைக்கவும் முடியாது.
இப்ப இந்த இணையத்தினால புது புது பிரச்சனை எல்லாம் கணவன் மனைவிக்குள்ள வருது. எனக்கு ஆபீஸ்ல மேனேஜர் தொல்லை தாங்க முடியலன்னு என்னோட வாட்ஸ்அப்ல லாஸ்ட் சீனை மட்டும் போய் ஆஃப் பண்ண பண்ணல. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு.
இல்ல, நம்ம ஒரே லைன்ல இருக்கோம்யா.
ஒரே ஒரு ஆமா, இதேதான் எல்லாருமே உலக ஆண்கள் அனைத்து பேருமே இதே லைன்ல தான் இருக்கும்.
அதேதான்.
ஒரு இந்த அந்த ஒரே ஒரு லாஸ்ட் சீனை
இத்தனை பேருதான். நம்மெல்லாம் பாதிக்கப்பட்ட ஆண்கள் சங்கம் வாட்ஸ்அப்ல அமைக்கலாம்.
ஆமா சரி,
நீங்க தான் தலைவர்.
இந்த ஒரே ஒரு லாஸ்ட் சீனை நான் ஆஃப் பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கு பாருங்க. அதனால மேனேஜர்ட்ட நான் திட்டு வாங்கினாலும் அடி வாங்கினாலும் வாங்கிக்கிறேன், இந்த குடும்பத்துல என்னால இந்த உறவெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் மொபைல் ஆஃப் பண்ணிட்டு பேசாம கை கட்டிட்டு நிக்கிறேன். இதெல்லாம் வந்து புது புது பிரச்சனைகள் நம்மளுக்கு. இன்னொன்னு சொல்றேன், எங்க என்னோட குடும்பம், நான் எனக்கு கூட பிறந்தவங்க அஞ்சு பேரு, அனைவருமே கூட்டு குடும்பமா தான் ஊர்ல இருக்கோம். குடும்பம் கூட்டு குடும்பமா தான் இருக்கு. அப்ப போனீங்கன்னா என் கூட நாலு நாலு அண்ணங்க, எப்ப பார்த்தாலும் வீட்டுல ஆளுக்கு நாலு மூலையிலேயே நாலு பேர் ஒரு மொபைல் எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்களோட குழந்தைங்கள் அவங்க தனியா மொபைல் எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. அன்னிகள்லாம் அவங்க தனியா ஒரு மொபைல் எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. குடும்பம் கூட்டு குடும்பமா இருக்கு. ஆனா அந்த குடும்பத்தை இணைக்கிறது இல்லாம இது எல்லாமே பிரிஞ்சு போயிடுது. காரணம் என்னையா? என்னதான் நம்ம கூட்டு குடும்பமா இருந்தாலும் ஒருத்த மூலையில பக்கத்துல நம்ம சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட வாட்ஸ்அப்ல தான் பண்ணிட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
நம்ம உலகத்திலே உள்ள எல்லா செய்தியும் இல்ல ஏதோ பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு நம்ம பக்க மாதிரியாவே ஒரு வருஷமா தேடிட்டு இருக்கேன். ஒரு போன் அடிச்சு பேசணும்னா நீ பேசுறது போன்ல பேசுறது எனக்கெல்லாம் புரியல, நீ வைடா. நீ இங்க சிங்கப்பூர்ல இருக்கிறதுனால இணைய வசதி அதிகமாவே இருக்கு, ஹை ஸ்பீட் இன்டர்நெட் இருக்கு. நான் டெய்லி வந்து என்னோட மகனை விளையாடுறத வீடியோல எப்ப உட்கார்ந்து கொஞ்சம் தவல்ல ஆரம்பிச்சுட்டான், எல்லாத்தையும் பாக்குறேன். ஆனா அந்த சந்தோஷம் சந்தோஷமும் நான் எட்டி இருந்து என்னதான் டெய்லி வீடியோல பார்த்தாலும் அந்த கிடைக்கிற சந்தோஷம் வருமாங்கிறதான் தெரியும்.
நன்றி அன்பரசன். சக்க இந்த அரங்கத்திலே வைத்துவிட்டு நிச்சயமாக இருக்கின்றன என்று தனது கருத்தினை சொல்லிவிட்டு விடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். அடுத்து நம் மேடைக்கு பாரதி இவருக்கு புத்தகம் என்ற நம்பிக்கையோடு
செய்யக்கூடிய தமிழ் நடுவர் அவர்களே, உங்களுக்கும் எனது முத்தான முதல் வணக்கம்.
வணக்கம்.
நடுவர் அவர்களே, பாரதியார் சொல்லியிருப்பாரு, ஆடு யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கணியன் பூங்குன்றனார் சொன்னாரு. நான் அவர் சொல் எங்கெங்கேயோ இருக்கான், அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் போறதே அந்த நேரத்துல எவ்வளவு பெரிய சிரமமான நட கால்நடையா தான் போயிருப்பாங்க அந்த காலத்துல. பண்ணா ஆயிரம் நேரமும் நிச்சயமாகிவிட்டது. ஆனால் அது கோவிட்னால அவங்களால சந்திக்க முடியல. மணப்பெண் ஒரு ஊர்ல இருக்காங்க, மணமகன் ஒரு ஊர்ல இருக்காரு. அவங்க ஒரு இந்த இணையம் மலர்கிறது என்பது சாத்தியமே. இவன் என்னடா வந்தான் கூட நினைக்கல.
அருமை.
ஒரு சொந்த சம்பவத்தை சொல்றேன் கேளுங்களேன். ஒரு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்பு நான் இந்தியாவில வேலை பணிபுரிஞ்சேன். அப்ப என்னோட கொலீக்னு சொல்லுவோம் இல்லையா, என்னோட ஊழியர் அவர் அமெரிக்காவில், அவர் நான் பார்த்தது இல்லை. ஆனா நாங்க இன் இன்ஸ்டன்ட் மெசேஜ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த உடனடியா செய்தி பரிமாறிக்கிறார். அது மூலியமா எனக்கும் அவருக்கு பரிச்சயம். வேலை நிமித்தமாக ஆரம்பித்த அந்த அந்த பேச்சுவார்த்தை நாளடைவில் அது நட்பாக மலர்ந்தது. மிக மிக ஒரு அழகான ஒரு நட்பாக மலர்ந்தது. அது அங்கேயே நின்னுடல் நடுவர்களே, ஒரு இரண்டு மூன்று வருடம் கழித்து நான் அந்த கம்பெனிலிருந்து வேற கம்பெனிக்கு பணிமாற்றம் ஆயிட்டேன். ஆனாலும் பார்க்க வரணும். அமெரிக்காவில் மூணு மணி நேரம் என்பது இந்தியாவிலே ஒரு ஆறு ஏழு மணி நேரம் பயணத்திற்கு சமம். வார இறுதி நாட்களில் சனி ஞாயிறுல அவர் அங்கேருந்து அவர் ஒட்டுமொத்த குடும்பம் இந்த இணையத்தின் மூலியமாக தான் அந்த உறவு மலர்ந்தது. இன்றளவிலும் எனது பிறந்தநாளுக்கு அவர் வாழ்த்து சொல்வார், அவருடைய பிறந்தநாளுக்கு நான் வாழ்த்து சொல்வேன்.
புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம். இப்பொழுது நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம். இது இந்த இணையத்தின் வழியாக தான் சாத்தியப்பட்டிருக்கிறது நடுவர்களே, இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததா சிங்கப்பூர்ல நிதி நிலைமை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப டைட்டா நம்ம மேனேஜ் பண்ணோம். அதுக்கு உண்டான எந்த ஒரு பிளானிங்குமே என்கிட்ட இல்லை. திடீர்னு ஒரு நாள் ஒருத்தர் கால் பண்ணாரு. கால் பண்ணி உங்களோட நிதி நிலையெல்லாம் நீங்க மேனேஜ் பண்றீங்களா கேட்டேன். இல்லை அப்படின்னு சொன்னேன். ஒரு ஜூம் மீட்டிங்ல எனக்கு ஒரு இது அரேஞ்ச் பண்ணி எனக்கு ஒட்டுமொத்த என்னோட நிதி மேலாண்மையும் ஒருங்கமைச்சு கொடுத்தாரு. காப்பீடு செய்யணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. அவர் அதுக்கப்புறமாவும் அந்த காப்பீட்டு ஊழியத்தை வேலை பார்க்கக்கூடிய ஊழியர் தான் அவரு. அதுக்கப்புறம் நாங்கள் நேரடியாக மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நண்பர்களா இருக்கோம். எல்லா என்னோட எல்லா நிதிநிலைக்கும் அவர் நான் ஆலோசனை பண்றேன். இதுவும் இணையத்தின் மூலியமாக சிங்கப்பூரில் எனக்கு சாத்தியப்பட்டது நடுவர்களே. இறுதியாய் ஒன்றை சொல்லி நான் முடி என்னோட உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எதிர நம்ம அன்பரசன் சொன்னாப்புல பாட்டு பாடுறது இல்லை, எல்லாரும் வந்து வீடியோ காமிக்கிறாங்கன்னு. பாட்டு பாடுறதுக்கு இணையம் காரணம் இல்லை நடுவர்களே. இப்ப இந்த கால சந்ததிக்கு பாட்டே தெரியல. அதை இணையத்துல இப்ப பதிவு பண்ணி அந்த இணையத்துல கிடைக்குது அப்படிங்கிறது இணையத்துக்கு அவங்க நன்றி சொல்லணும் முதல்ல. அடுத்ததா உங்களுக்கும் எனக்கும் கூட பரிச்சயம் கிடையாது நடுவர்கள். நான் உங்களை இலை இலக்கிய மேடைகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் உங்களுக்கும் எனக்குமான நேர
என்றார் என்பது எனக்கு கூட அந்த நாளை மிகவும் மகிழ்ச்சியாக்கியது என்றால், அதை பேசியதை கேட்டு இல்ல இணையம் உறவுகளை மலரச் செய்திருக்கிறது என்று.
அணுகாது தீக்காயர். இணைய காலகட்டத்துல தனித்திரு, சேராது, விழித்திரு. ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க உறவுக்காரங்க நம்ம கிட்ட வந்து காசு பணம் அல்லது உதவி எதுவும் கேட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் விழிப்போடு இருக்கிறது. சேராதிரு. பேஸ்புக்ல இணைய நம்ம குழந்தைகள், நம்ம தலைவர் சொன்ன மாதிரி நிலாவை பாரு அப்படின்னு கூட நம்ம சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கோம். ஆனா இந்த காலகட்டத்துல சனியனை உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐபோனை உட்கார வச்சுட்டோ அல்லது ஸ்மார்ட் போனை உட்கார வச்சுட்டோ அது உள்ளார மூணு கண்ணனையும் நாலு கண்ணனையும் தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு உணர்வற்ற உறவு வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பக்கத்துல இருக்கிற உயிருள்ள அந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உயிரற்ற உணர்வற்ற அந்த இணையத்துல போய் நம்ம அந்த மாதிரி ஒரு உண உறவுகளை நம்ம தேடுறோம். நடுவர்களே, நம்ம சின்ன வயசுல எல்லாம் எங்கேயாவது விளையாடும் போகும்போது நம்ம சொந்தக்காரங்க உறவுக்காரங்க எல்லாம் நம்மளை கண்டிப்பாங்க, ஒரு உரிமையோட கண்டிப்பாங்க, பார்த்து சூதானமா விளையாடுடா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப உள்ள குழந்தைகள் எல்லாம் நம்ம எப்படி கண்டிக்க முடியும்? அதுல உரிமையும் கிடையாது, உணர்வும் கிடையாது அப்படிங்கிறது தானே நிதர்சனம். உலகத்தை ஒரு ஒரு அந்த கனெக்டிவிட்டி உறவு இந்த இளைய தளத்தை அளவுக்கு மீறி நம்ம நஞ்சாக்கி கொண்டு வந்துட்டோம்.
அருமை தியாகராஜன், அளவுக்கு மீறிய அமிர்தம் உறவுகளை என்றும் சொல்லியிருக்கின்றார். இவர்களை போன்றவர்கள்.
பக்தா, உங்களுடைய மை உங்களுடைய மைக் கொஞ்சம் மியூட் ஆயிருக்கு பாருங்க. வாங்க.
நடுவர் மற்றும் சிறப்பு விருந்தினர், நான் இங்க பத்து வருடங்களுக்கு மேல வச்சுட்டு வரேன். இப்போ என்னோட உறவுகளோட நான் தொடர்ந்து இணைந்திருக்க எது எனக்கு எது எனக்கு நல்ல வாய்ப்பா இருக்கிறது? இணையம் மட்டும்தான். டெய்லியும் அவங்க கூட வீடியோ காலிங்ல வாட்ஸ்அப்ல பேசுறேன். என் பொண்ணுங்கிட்ட எல்லாம் பேசும்போது நல்ல முறையாக என் மகள் தோசை சுடும் அழகை பார்க்கிற அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. இது போன்ற நிறைய தருணங்கள். எங்க பாட்டி இருக்காங்க நடுவர் அவர்களே, அவங்களுக்கு சரியா காது கேட்காது. அவங்க பாட்டி அவங்க போட்டோ கூட பார்த்தது கிடையாது. இன்னைக்கு ஐந்தாம் தலைமுறை ஃபைவ் ஜி டெக்னாலஜின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க பேத்தியோட பேத்திக்கிட்ட அவங்க பேசுற ரைம்ஸை கேட்டு ரசிக்கிறாங்க. கேட்கணும் பேசணுன்றதெல்லாம் முக்கியம் இல்ல, அந்த உணர்வு அவங்க கிட்ட பேசும்போது அந்த முகம் மலருது இல்லைங்களா, அதுதான் அந்த மலர்ச்சி தான் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். பக்கத்து வீட்டு அக்கா, எதிர்த்து வீட்டு மாமி, கூட வேலை செய்யற பொண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டனா போதும், அவனே நோட்டிபிகேஷன் அமுச்சு நமக்கு ஞாபகப்படுத்துவான். இன்னைக்கு அவங்க வருடத்துல ஒரு நாள் வரக்கூடிய அந்த திருநாளுக்கு நம்ம உறவினர்கள் நமக்கும் இல்ல நாம் உறவினர்களுக்கும் வாழ்த்து. இது மட்டுமா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சஜஷன்ஸ் அனுப்புறாங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்படி புது புது நண்பர்களுக்கும் அப்புறம் மகிழ்ச்சியா வச்சது காப்பியங்கள், இலக்கியங்கள், இதிகாசங்கள் எல்லாம் நமக்கான ஷேரிங், உறவுகளை நம்ம எப்படி நல்லபடியா வைத்துக்கணும் அப்படின்றதுக்கு நம்பர் வந்திருந்தார். கூடவே ஓலைச்சுவடில எழுதி எழுதி என் கையெல்லாம் வலிக்கும்பா, ஏதாவது பிரேத உங்க குரல் இருந்தாலும் ரொம்ப கியூட்டா இருந்த சந்தேகம் இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு தெளிவு பெற்றிருப்போம், கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருப்போம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க ஆமாப்பா ஆமா அப்படின்னு சொன்னாங்க. நடுவர் அவர்களே, இன்றைய நமக்கு இந்த காலம் வழங்கியிருக்கின்ற அருமையான கொடை, நமக்கு பிடித்த விஷயங்களை, ரசிச்ச விஷயங்களை உடனுக்குடன் நம் உறவுகளோட நம்ம ஷேர் பண்ணிக்க முடியுது. இந்த இணைய உலகம் வழங்குது. இதை விட முக்கியமான இன்றி படித்து இந்த ஐடி துறையில பணிபுரியறதுனால அவங்கள லட்சாதிபதியில வேலை செய்யலாம், ஆஸ்திரேலியால வேலை செய்யறான், சிங்கப்பூர்ல வேலை செய்யறான், பாரிஸ்ல வேலை செய்யறான். இந்த மாதிரி ரொம்ப பெருமையா மகிழும் போது அது காலியா அம்மா வந்து சுற்றுலா வந்து போ வந்து பாத்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. இப்படி ஏத்தி டிக்கெட் எல்லாம் போட்டு வேல் டூர் போயிட்டு வந்தோம். அதே மாதிரி வந்து சுத்தி காமிச்சு உலகையே தன் வசப்படுத்த வாய்ப்பளிக்கின்ற இந்த இணைய உலகை கவலைப்படாமல் மலர்களின் சுகந்தத்தில் நறுமணத்தில் உறவினர்களோடும் நண்பர்களோடு எல்லாம் இதுதான் இன்றைய இணைய உலகில்.
கம்பன் எழுத்தாணிய பிடிச்சு எழுதி எழுதி கை வலிக்குதுன்னு இருந்தா எழுத்தாணியால தலையை குத்தி குத்திட்டு சீ பிடிச்சுதான் தலைய. அப்படி அடி வாங்கியிருக்க வேண்டாம்ல, இந்த இணையம் இருந்தா நேரா பேசிய யூடியூபா விட்டுருக்கலான்ட்டு. ஆஹா, நல்ல அருமையான விஷயங்களை சொன்னீங்க.
நன்றி. நன்றி.
சாவித்திரி அம்மா அடுத்து நம் இணைய மேடையில் இணைய இருக்கின்றார்கள். இவர்கள் தமிழ் ஆசிரியை.
தற்பொழுது செவிலி நாடகத்திலும் கலைஞராக பரிணமித்துக் கொண்டிருக்கின்றார். சேரன் பேச்சாளர் மன்ற உறுப்பினர். வாருங்கள் அம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
நான் நேரா தலைப்புக்கே வந்துடுறேன். உறவுகள் மலர்கிறது. மனம் மகிழ்ந்து நம்ம அந்த மலர்ச்சியை ஏற்றுக்கொள்ளணும். ஆனா இன்றைய நிலைமை அப்படி இல்லை. அதாவது இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சர்க்கரை. இந்த இணையம் வந்து சற்று முன்பு என போகுங்கிறது உங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று யாருமே சொல்லலை. பயன்படுத்துறதுங்கிறது அந்த முறையோட பயன்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். இப்ப வாங்க, ஒரு ரெண்டாம் கிளாஸ் வாய்ப்பாடுக்கு கூ கூகுள்ல போவாங்க. நாங்க அப்படி கிடையாது. இதுதான் உண்மையான நிலைமை. இப்ப நாம் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா தெரியாதுங்க, இரு இன்றைய முழுவதும் இன்பமாக எனக்கு வந்து வந்துகிட்டு இருந்தது. வாழ்த்து இன்னும் உங்க நாக்களை தட்டிக்கிட்டு இருக்கோம். அது தான் வந்து அது வந்து உங்களுக்கு உண்மையான மலர்ச்சி. அன்றன்று தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சத்துக்கள் குறையும் பொழுது உங்களுடைய பூக்கள் உறவு என்பது நம்ம நம்ம வீட்டுக்கு போனோம்னா, நான் ஐயா ஹரிகிருஷ்ணன் ஐயாவா சில நேரங்கள்ல சார் அணி வாங்க வசனமா வாங்கன்னு நான் கும்பிடும்போது இருக்க இன்பம் எனக்கு நிறைய.